இந்த கரை போக்கில் இந்த இலை வந்து இப்படி இதுதான் இலையோட அளவு பாருங்கள். வெல்டிங் அடித்து எவ்வளோ சூப்பராக வச்சுருக்காப்புல பாருங்கள். பாருங்கள் எவ்வளோ தெளிவாக
ஐம்பது நாற்பத்தொன்று
எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க பாருங்க. இதுதான் இலை இலையோட அளவு இவ்வளோதான். இதோட எக்ஸ்டெண்ட் பண்ணிருக்காங்க. ரெண்டு இன்ச் ரெண்டு இன்ச்சு எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கிறாங்க பாருங்க. ரெண்டு மூணு இன்ச்சு எக்ஸ்டெண்ட் பண்ணிருக்காங்க. நாலு லீஃப்லையும் எக்ஸ்டெண்ட் பண்ணிருக்காங்க பாருங்க.
இவர்
இவர் தான் அந்த எக்ஸ்டெண்ட் பண்ண வேலைக்காக தொழிலுக்காக தொழில் சூப்பராக செய்வாப்புல பாருங்க.
ப்ராப்ளம் இருக்கு. பண்ண முடியாது. அடிச்சு முடிச்சு நான் வந்துடுறேன்.
பாருங்க
வாங்க, பாத்து
மூணு இன்ச்சு ரெண்டு இன்ச்சு எக்ஸ்டெண்ட் பண்ணிருக்காங்க பாருங்க.
தொண்ணூத்தி ஏழு பதினஞ்சு பதினெட்டு
இந்த இலை தான் எக்ஸ்டெண்ட் இருக்கும் பாருங்க. பாருங்க இவ்வளோ சூப்பராக செஞ்சுருக்காரு பாருங்க. எவ்வளோ சூப்பராக செஞ்சுருக்காப்புல பாருங்க. பாருங்க இன்சைடும் காமிக்கிறேன் பாருங்க. பாருங்க சில பேராச்சும் அங்கங்கே இதாக இருக்கும் பாருங்க. எவ்வளோ அக்யூரேட்டாக இது பண்ணிருக்காங்க பாருங்க.
ஆ வைங்க. ஏய் இறக்குறா, நீ என்னடா வேடிக்கை பார்த்துட்டு?
இது கிரைண்டிங் பண்ணிட்டா தெரியவே தெரியாது. வெல்டிங் வச்சு தெரியவே தெரியாது பாருங்க. அதே இந்த மாதிரி சுத்தமாக செஞ்சு வரைக்கும் சரவணனால் தான் முடியுது. பாக்கி எல்லாத்தையும் பார்த்துட்டேன், அங்கங்கே சொல்ல சொல்லையாக இருக்கும் பாருங்க. பாருங்க ச சரவணன் அப்பா சூப்பராக செஞ்சுவாப்புல பாருங்க.
சரவண அடிக்கல, சரவண அப்பா
சரவணன் அப்பா தான் செஞ்சு கொடுத்தது. ஆனால் மற்ற இடத்துல நான் பார்த்துருக்கேன். ஆனால் அங்கங்கே சொல்ல சொல்லியாக தான் இருக்கேன். ஆனால் அவங்க சரவண அப்பா செய்யறதுனால எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்க. பாருங்க திறமைக்காக அது அவர் இல்லை, அவர் வெளில போயிருக்காப்புல.
அவர் மேக்கர், கிங் மேக்கர்.
அவர் காமிக்கிறேன் பாருங்க. கண்டிப்பாக காமிப்போம். பாருங்க இலைய ரெண்டு இன்ச்சு எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கீங்களா? ரெண்டு இன்ச்சு பாருங்க.
மூணு மூணு
மூணு இன்ச்சா? பாருங்க மூணு இன்ச்சு பார்த்துங்க. இந்த மாதிரி உங்கள் ஊரில் உங்கள் ஊர் பட்டறையில் செஞ்சுருந்தா கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம கமெண்டில் சொல்லுங்கள்.
ஹலோ அப்பாங்க
கண்டிப்பாக கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
சரி, வர சொல்லுங்கம்மா. எஞ்சாலும் வர சொல்லுங்க.
இந்த மோரையை தான் காமிக்கணும். மோரையை பா பாருங்க பாருங்க மோரையை பாருங்க.
ஆறு நிறைய இருக்கு. நாலு பேர் இருக்காங்க.
பாருங்க என் மாப்பிள்ளை அடித்த கிரைண்ட் கிரைண்டிங் அடிச்சது பாருங்க. எவ்வளோ பளபளன்னு அடிச்சிருக்காப்புல பாருங்க. இவர் தான் மாப்பிள்ளை பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
மாப்பிள்ளை கொண்டாடிங்க. ஏத்தையா நீ மேல ஏத்த.
பாருங்க எவ்வளோ பளபளன்னு ஆக்கியிருக்கா அவ்வளோ பாருங்க பாருங்க என் மாப்பிள்ளை பாருங்க.
என்ன?
வாங்க வாங்க வாங்க.
லேட்டில் ஆளுகிறாங்க அழகராஜா அந்த போதா போல பாரு பாருங்க மாப்பிள்ள, உங்க திருமுகத்தை காமிங்க. இதுதான் ஆளுகிறாங்க அழகராஜா.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இவர் தான் ஃப்ரெண்ட்ஸ் ஆளினார் அழகராஜா.
பாருங்க, கேரளாலேருந்து கொச்சிலேருந்து இலை வர ரொம்ப சுறுசுறுப்பாக வேலை ஓடிட்டு இருக்கு. பாருங்க, எங்களெல்லாம் கண்டுக்கவே மாட்டுறாப்புல. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அண்ணா உட்காந்தாங்களா அவங்க தான் கேரளாலேருந்து வந்துருக்காங்க. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்,
நேற்று வந்து நேரலாம்.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நேற்று வந்ததே இப்போ நான் இன்னைக்கு வந்ததை நாளை ரெண்டு நாளைக்கு தான் அனுப்பிவிடுவார். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்,
உங்களுக்கு எக்ஸ்பிரஸ் பண்ணு, உங்களுக்குலாம் எக்ஸ்பிரஸ் பண்ணு.
இல்லை நாலு நிமிஷமா வீடியோ
யூடியூப்பில் போகுது.
எப்படி பாருங்க எப்படி இருக்காங்கன்னு. ஒரு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இவர் தலையில பூனை போனாலும் அவருக்கு ஒன்றுமே தெரியாது ரியாக்ஷன். இவரை பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், வெக்கப்படுறதுல ஒன்றா நம்பர் இவர் தான்.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்,
நாகுடி அவரு.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், கேரளா வண்டியில் ஏற்ற போகிறாங்க. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், காரில் காரில் வந்துருக்காங்க, காரில் ஏற்ற போகிறாங்க. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், காரில் எடுத்துருக்காங்க, காரில் ஏற்ற போகிறாங்க.
இல்லை இவரை இவரை ஏற்றி ஏற்றுங்க.